Their service to whole village will tell forever who are they. Okay, let's their service. Welcome Mister Mahdir Mohammed on the stage to share few words.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த கோலாகலமான விழாவுக்கு வருகை தந்திருக்க கூடிய சிறப்பு அதிதி வலயக்கல்வி பணிப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் வலயக்கல்வி பணிமனையிலிருந்து வருகை தந்திருக்கும் பிரமுகர்கள் அனைவருக்கும் மற்றும் அனைத்து பாடசாலைகள் அதிபர்மார்களுக்கும் மற்றும் வருகையினை இங்கு தந்திருக்கும் பள்ளிவாயல் நிர்வாகங்கள், உலமா சபை தலைவர் உறுப்பினர்கள், மகவலி யூ மேனேஜர் அனைவருக்கும் எனது அன்பான சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆயுபவன். நான் இங்கு அழைக்கப்பட்டதன் காரணம் கட்டுவன்வில நற்பணி மன்றத்தின் ஒரு பிரமுகராக அழைக்கப்பட்டுள்ளேன். அதனை பற்றி சிறு உரை ஒன்றை நிகழ்த்துவதற்காக இங்கு அழைக்கப்பட்டுள்ளேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு எல்லா புகழும். நற்பணி மன்றத்தின் சேவைகள் மீண்டும் மீண்டும் சொல்வதற்கு அவசியமில்லை. காரணம் அனைவரும் அறிந்த விடயம். இந்த ஊரில் சுமார் ஒன்பது ஒன்பது ஆண்டு காலமாக நற்பணி மன்றத்தின் சேவைகள் சிறிய குழந்தைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வயோதிகர்களுக்கும் பலனளித்த வகையில் அனைவரும் அறிந்த விடயம். இதன் அடிப்படையில் நற்பணம் நற்பணி மன்றம் ஆற்றிய சேவையில் ஒன்றுதான் எமது பாடசாலையின் வரவேற்பு பலகை, அதாவது பெயர் பலகை பொறிக்கப்பட்டு காட்சி அளிக்கின்றது. இன்று கோலாகலமாக எமது எம்மால் அனைவராலும் அது திறக்கப்பட்டு சந்தோஷகரமாக உள்நுழையப்பட்டோம். அந்த வகையில் இது மாத்திரமன்றி எமது கலாசாலைக்கு கொரோனா காலங்களில் கொரோனா மாணவர்களுக்கான பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் புலமை பரிசில் செமினார்கள், அது மட்டுமின்றி புதிதாக ஒரு கட்டடம் கட்டுவதற்காக ஐம்பதனாயிரம் ரூபாய் பணம், இவ்வாறான பல சேவைகளை எமது நற்பணி மன்றம் இந்த பாடசாலைக்காக முன்னெடுத்துள்ளது. அதன் அடுத்த கட்டம்தான் இந்த பெயர் பலகை. தங்களுக்கு தெரியும், இந்த பெயர் பலகை சுமார் அது மாத்திரமின்றி பசுமை திட்டம், நட்பு கட்டுவன்வில பசுமை திட்டம் என்றதன் என்ப எனப்படும் தொழில் பொருத்தொழிலில் துணைப்பொருளில் ஆரம்பிக்கப்பட்ட ஒன்றுதான் மரநடுகை. அந்த மரநடுகை இன்ஷா அல்லாஹ் இன்னும் சற்ப வேளையில் நிகழ இருக்கின்றது. அதற்காக எமது கட்டுவன்வில நற்பணி மன்றத்தால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சேகரிக்கப்பட்டு செலவிடப்பட்டுள்ளது. இந்த வகையில் இவை அனைத்து சேவைகளையும் சொல்ல மறந்த ஒன்றுதான், எமது ஊருக்காக எமது ஊர் மக்களால் சேகரிக்கப்பட்டு தற்போது புழக்கத்தில் விடப்பட்டு எமது ஊர் மக்களுக்கு மாத்திரமன்றி அயல் கிராமங்களுக்கும் வெளி கிராமங்களுக்கும் வெளி மாவட்டங்களுக்கும் உபயோக உபயோகத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒன்றுதான் ஜனாசா வாகனம். தாங்கள் அறிந்ததும் அறிந்த விடயம் அனைவர் அனைவரும். அந்த வகையில் இங்கு பேசப்பட வேண்டிய ஒருவர்தான் எமது அமைப்பின் தலைவரும் நிறுவனரும் நிறுவனருமான பி கே அசனார், செல்லமாக வெள்ளையன் என்று அழைக்கப்படும் எமது தலைவர். அவரின் அயராத முயற்சியும் அயராத முயற்சியில் ஒன்றுதான் இந்த நற்பணி மன்றம். அதே போன்று இன்னும் சொல்ல போனால் அதன் நிர்வாகிகள் வெளிநாட்டில் வசிக்கின்ற அனைவரும் தங்களால் முடியுமான அளவு மாதா மாதம் தங்களது ஊருக்காக சேகரித்து அந்த பணத்தினை நமது ஊருக்காகவே செலவிட்டுக் கொண்டிருக்கின்றனர். முதலில் அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தவனாக, இன்னும் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடசாலைக்கு மேலும் மேலும் சில உதவிகள் சேவைகள் செய்வதற்கு எமது நற்பணி மன்றம் இன்ஷா அல்லாஹ் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றது, எவ்வாறான சேவைகளை பெற்றுக் கொடுப்பது என்று. இன்ஷா அல்லாஹ் அது கைகூடும். அதன் அடிப்படையில் இங்கு பேச வாய்ப்பு தந்த அனைவருக்கும் பாடசாலை நிர்வாகம் மற்றும் நற்பணி மன்ற நிர்வாகம் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எனது பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.